எல்லோருக்கும் வணக்கம். சார், ஈர்ப்பு விதி அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம நம்ம இங்கே இருக்கிறோம், அப்போது நம்ம வந்துட்டு நமக்கு வேணுங்கிறத இன்னொரு விஷயங்கள் அது வந்துட்டு வேறு, அதை நம்ம படைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பேசுகிறீங்க. ஆனால் வந்துட்டு நம்ம தான் பிரபஞ்சம், நம்ம தான் வந்துட்டு எல்லாமே, பிரபஞ்சம் தான் வந்துட்டு நாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டிருந்தார். ஸோ இதை பற்றிய சில தகவல்களையும் வந்துட்டு அந்த சகோதரர் வந்து பகிர்ந்திருந்தார். நான் இது எல்லாத்தையுமே பார்த்தேன். பார்த்துட்டு சரி, இதே மாதிரி ஒரு கேள்வி நம்ம இந்த வீடியோ போட ஆரம் போட ஆரம்பித்த அந்த ஆரம்ப காலகட்டங்களில் வந்துட்டு ஒரு கேள்வி வந்திருந்தது. அதாவது நான் பிரபஞ்சம்னு தனித்தனியாக பிரித்து பார்த்தா தான் இந்த மாதிரி மேனிஃபெஸ்டேஷன் இதெல்லாம் வரும். பட் நம்ம தான் வந்துட்டு part and package of the universe தானே, அப்போ இதில் வந்துட்டு அட்ராக்ட் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் வந்திருந்தது, ஒரு நீண்ட நெடிய கமெண்ட்டு. பட் இது எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு கண்டிப்பாக வந்து விளக்கம் தேவை. அந்த விளக்கம் எல்லாருக்கும் உபயோகப்படும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க. ஸோ யூஸ்வலாக நம்மளுடைய வாழ்க்கையில் வந்துட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, பொதுவாகவே நமக்கு இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையில் நம்ம ஏற்படுத்திக்கிட்ட இந்த ஒப்பீனியன்ஸை வச்சுட்டு நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு சாதாரணமாக ஏதாவது ஒரு கட்டத்தில், வாழ்க்கையினுடைய ஏதாவது ஒரு கட்டத்தில் வந்துட்டு ஒரு தேடல் ஏற்படுது. அது வரைக்குமே வந்துட்டு உலகம் நமக்கு என்ன செய்ய சொன்னதோ அதை மட்டும்தான் வந்து நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். பட் நாளடைவில் அந்த ஒரு இன்னர் குவெஸ்ட், உள்ளிருந்து ஒரு தேடல் வந்துட்டு உருவானதுக்கப்புறமா என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எது இந்த எக்ஸிஸ்டன்ஸுடைய அர்த்தம் என்ன, நான் செய்கிறதெல்லாம் கரெக்டாக அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துட்டு அந்த தேடலை ஆரம்பிச்சிடுது. இப்போது இந்த தேடலில் வந்துட்டு நம்ம நிறைய புத்தகங்கள் படிக்கிறோம், நிறைய இப்போது இந்த காலகட்டத்தில் வந்துட்டு நிறைய வீடியோக்கள் பார்க்குறோம், அவங்க சொல்கிறது இவங்க சொல்கிறது எல்லாமே வந்து கேட்குறோம். பட் உண்மையில் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, பிற விளக்கங்கள் புற விளக்கங்களை வந்துட்டு தள்ளி வச்சிடணும். ஈவன் நான் பேசுகிறது கூட இது எல்லாத்தையுமே வந்துட்டு எவ் எவ்வளோ ஒரு ஒரு லிமிட் வரைக்கும் எடுத்துக்கலாம். இப்போ நான் சொல்கிற விஷயங்கள் கூட வந்துட்டு ஒரு லிமிட் வரைக்கும் எடுத்துக்கலாம். இதை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு கைட்லைனாக வச்சுக்கலாம், கைட் போஸ்ட்டாக வச்சுக்கலாம், அவ்வளோதான். நான் சொல்கிறதுல இருக்கக்கூடிய உண்மை. அப்போ என்ன மாதிரி வந்துட்டு பல பேர் சொல்கிறாங்க, இல்லை பல பெரியவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க, அவைகளையுமே வந்துட்டு நம்ம அவங்க எல்லாருமே வந்துட்டு ஒரு ஒரு வே போஸ்ட் மாதிரி தான், ஒரு வழிகாட்டி பலகையாக மட்டுமே நின்று செயல்பட்டு இருக்கிறார்கள் என்ற உண்மையை வந்து நம்ம வந்துட்டு புரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. அடுத்தது அவர்கள் சொன்ன விஷயத்தை நம்ம வந்துட்டு முழுமையாக கிரகித்து நமக்குள்ளே வந்துட்டு நம்ம அதை ப்ராசஸ் பண்ண இது பண்ணணும். நான் மனம் விரும்பியதை நிகழ்த்தி காட்டுங்கள் புத்தகம் எழுதும் போது இதே கேள்வி அதாவது அந்த சகோதரர் கேட்ட கேள்வி ரொம்ப ஸ்ட்ராங்காக என் மனதில் வந்துட்டு கண்டிப்பாக இதற்கு பதில் வந்துட்டு நம்ம கொடுத்தே ஆகணும். ஆனால் அவ்வளோ ஈஸியானது கிடையாது. ஏன்னா இங்கே சித்தர்கள்லாம் என்ன சொல்லிட்டு போயிட்டாங்கன்னா, அண்டத்திலே உள்ளது பிண்டத்திலே, பிண்டத்திலே உள்ளது அண்டத்திலே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்போ அதைத்தான் அந்த சகோதரரும் கேட்டிருக்கிறார். நம்ம தானே பிரபஞ்சம், பிரபஞ்சம் தானே நம்ம. நிச்சயமாக தீபக் சோப்ராவுடைய ஒரு புத்தகமே இருக்குது. என்ன, you are the universe அப்படின்ற ஒரு புத்தகமே இருக்குது. ரொம்ப தெள்ள தெளிவாக எப்படி வந்துட்டு இந்த பிரபஞ்சம் அந்த ஃபீல்ட் ஆஃப் பியூர் பொட்டன்ஷியாலிட்டியில் இருந்து, அதாவது தூய ஆற்றலின் அந்த களத்திலிருந்து, அந்த மூல பரம்பொருளிலிருந்து எல்லாம் எப்படி வந்துட்டு இப்படி பலவிதமான பொருட்களாக பரிணமித்தது அப்படிங்கிற அந்த, அது சயின்டிஃபிக்காகவும் சரி ஸ்பிரிச்சுவலிஸ்டிக்காகவும் சரி எப்படி பார்த்தாலும் அந்த விளக்கங்கள் பொருந்தும். ஜே கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் சொல்லுவார், you are the world அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ you are தி வேர்ல்டுனா நான் வந்துட்டு இந்த மேன்கைனுடைய ஒரு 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 பாகம், அது பாகம் கூட கிடையாது, I am the history of the mankind அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம்னா நான் தான் அதை கேரி பண்ணிட்டு வரேன். இந்த டோட்டல் மனிதத்தினுடைய அந்த சரித்திரத்தை நான் நான் அப்படின்னா இந்த ஒரு மனிதன், இந்த ஒரு மனிதன் மாதிரி எல்லாருமே. அப்போ என்ன பார்த்தனாலே இந்த மனிதம் என்னவா இருக்குன்றதை வந்து தெரிஞ்சிடும். இப்போ இந்த you are தி வேர்ல்டுக்கு பின்னாடி வந்துட்டு ஒரு ஆழ்ந்த அர்த்தம் இருக்கிறது. இது எல்லாம் வந்துட்டு விளக்கங்கள் தாண்டினது. அதனால்தான் மனம் விரும்பியதை நிகழ்த்தி காட்டுங்கள் புத்தகத்தில் இது வரைக்கும் நீங்கள் அதை வாங்கி படிக்கலை அப்படின்னா கீழே லிங்க் இருக்குது, அதை நீங்கள் வந்துட்டு வாங்கிக்கலாம். அந்த புத்தகத்தில் ஆன்ம வளர்ச்சியின் நான்கு நிலைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அத்தியாயத்தை நம்ம கொடுத்துருந்தோம். இந்த ஆன்ம வளர்ச்சியின் நான்கு நிலைகள் ஆக்சுவலாக மைக்கேல் பெக்வித் அப்படின்ற ஒரு அறிஞர், நீங்கள் அவரை வந்து சீக்ரெட்டில் பார்த்துருப்பீங்க. சீக்ரெட்டில் ஒரு ப்ரீஸ்ட், நல்லா கொஞ்சம் முடியலாம் நீளமான முடியை வச்சுக்கிட்டு பேசுவார். அப்போது அவர் அவர் வந்துட்டு சொன்ன விஷயம் இந்த நான்கு நிலைகளை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணும்போது எனக்கு வந்துட்டு ஆஹா, இதை வந்து கண்டிப்பாக நம்ம புத்தகத்தில் நம்ம இன்க்ளூட் பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு பட்டுச்சு. ஏன்னா சரியாக அவர் சொன்னதை வந்துட்டு நான் மறுபடியும் உட்காந்து ப்ராசஸ் பண்ணுறேன். ஆமாம், அந்த நான்கு நிலைகள் சரியான விஷயம்தான் அப்படின்றது வந்து புலப்படுது. என்னென்ன அந்த நான்கு நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் நிலை, முதல் நிலையில் மனிதர், அதாவது மனிதர்களாகிய நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு எனக்கே எல்லாம் நடக்குது. அதாவது இந்த இடத்துல இது எப்போவுமே வந்துட்டு நம்ம அந்த இருமைத்தன்மையில் இருப்போம், டியூவாலிட்டியில். நான், அது, அவை அப்படின்னு சொல்லிட்டு இந்த முதல் நிலையில் வந்துட்டு எல்லாமே பிரிஞ்சு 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 பிரிஞ்சு, அதாவது நான் தனி, என்னை சுற்றி இருக்கிற பொருட்கள் தனி, அது தனி, இது தனி அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிலையில் இருந்துக்கிட்டு இருக்கும். அதே நேரத்தில் வந்துட்டு எனக்கே எல்லாம் நடக்குதுங்கிற ஒரு விக்டிம் மென்டாலிட்டியில் நம்ம இருப்போம். குறைபாட்டு மன மனநிலையில் நம்ம இருப்போம், பற்றாக்குறை மனப்பான்மையில் இருப்போம். நடக்கிற எல்லாமே வந்துட்டு எனக்கு நடக்குது, யாரோ ஒருத்தர் நடத்துகிறாங்க, அது வந்து எனக்கு நடக்குது. அது கஷ்டமாக இருந்தாலும் சரி, நல்லதாக இருந்தாலும் சரி, நல்லதை பற்றி வந்து மனுஷன் அந்த அந்த இடத்துல வந்து கவலையே பட மாட்டான்.
அந்த இடத்துல கவலைப்படுறதெல்லாம் எதை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பான் அப்படின்னா வந்துட்டு நடக்கிற கெட்டது, அதாவது தனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் நடந்துடுது, தனக்கு தீமை நடந்துடுது, தனக்கு ஏதாவது நெகட்டிவாக எதிர்மறையான ஏதோ ஒரு விஷயம் நடந்துடுது அப்படின்னா உடனே எனக்கே நடக்குது, ஆண்டவன் என்னையே சோதிச்சுக்கிட்டு இருக்கிறான், கஷ்டம் என்னையே தேடி தேடி வருது, அதான் விக்டிமாக இருந்துக்கிட்டு செயல்படுது. நான் வந்துட்டு ஒரு விக்டிம், என்ன தான் எல்லாரும் டார்கெட் பண்ணுறாங்க கஷ்டம் கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்கிற அந்த மனநிலையில தான் வந்து நம்ம இருந்துக்கிட்டு இருப்போம். இது முதல் நிலை. இந்த முதல் நிலையில இருந்து மனிதனானவன் அடுத்த ஒரு காரணம் கண்டுபிடிக்கிறான். சரி, நான் எப்படியாவது வந்துட்டு வாழ்க்கையில் ஜெயிக்கணும், அடுத்த நிலைக்குள்ளே போகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துட்டு செயல்படுறான். அந்த செயல்படும் போது அவன் வெற்றி அடையிறான்னா அந்த நிலையிலும் அப்பவும் வந்துட்டு அவன் இருமை நிலையில தான் இருப்பான். பன்மை நிலையிலேருந்து ஓரளவுக்கு வந்துட்டு இருமை நிலைக்கு வந்திருப்பான். அப்பவும் வந்துட்டு அவனுக்கு வந்துட்டு நான், அது, அவை அப்படின்னு சொல்லிட்டு பல இது இருக்கும். பட் அந்த வெற்றி நடக்கிறது எல்லாமே வந்துட்டு என்னால் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அகந்தையினுடைய அந்த ஈகோவினுடைய ஒரு பிடியில் வந்துட்டு இருப்பான். இப்போ ஒரு மனிதன் வெற்றி அடைகிறான் அப்படின்னா எல்லாம் என்னால் தான், நான் வெற்றி அடைந்தேன், என் நான் வந்துட்டு இதை செஞ்சேன், நான் வந்து பணம் சம்பாதித்தேன், நான் கார் வாங்கினேன். இந்த அகந்தையின் பிடியில் இருக்கக்கூடிய மனிதர்கள் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றா அப்படி அவங்க அவங்க சரியான ஏதாவது ஒன்றுத்தில் மிஸ் பண்ணியிருப்பாங்க, பொருள் சேர்த்துருப்பாங்க. ஆனால் ம சில விஷயங்கள் மற்ற விஷயங்கள் வந்து ஒரு குடும்ப வாழ்க்கையில் ஆகட்டும், இல்லை வந்துட்டு மற்ற ஏதோ ஒரு அதாவது முழுமையான வாழ்க்கை இருக்காது. அந்த பணம் செல்வம் சேர்ப்பதற்காக வந்துட்டு பல விஷயங்கள் வந்துட்டு அதுக்கு பேர் தியாகம் அப்படின்னு வச்சுக்குவாங்க. இந்த செல்வம் சேர்ப்பதற்காக பல விஷயங்களை இழந்திருப்பார்கள். அது வந்து முறையான வாழ்க்கையா அப்படின்னா அப்படி இல்லை. பட் ஸ்டில் அந்த நிலையிலையும் வந்துட்டு மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னா வந்துட்டு கடவுள்லாம் சும்மா, கடவுள் இருக்கிறாப்புல, கடவுளை கும்பிடுவாங்க சில பேர், இதெல்லாம் கும்பிடு, சில பேர் தீஸ்டாக இருப்பாங்க, சில பேர் ஏத்தீஸ்டாக இருப்பாங்க. என்னவே இருந்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அவங்க இது எல்லாற்றுக்கும் நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அகந்தையின் பிடியில் இருந்து கொண்டே இருப்பார். ஆனால் அந்த இடத்துல மனிதன் தன்னுடைய அடுத்த கட்ட தேடலை வந்துட்டு தொடங்குறான் அப்படின்னு வச்சுக்குவோமே. தொடங்கிட்டா, அப்படி ஒருவேளை தொடங்கிட்டா, ஒருவேளை இதுக்கெல்லாம் நான் காரணம் இல்லை, அது ஏதாவது ஒரு சூழ்நிலையில் வந்துட்டு அந்த மாதிரி ஒரு கேள்வி ஏற்படும். ஏற்படாமல் இறந்து போகிற மனிதர்களும் இருக்கிறாங்க. நம்ம அவங்கள பற்றி பேசலை, இங்கே அடுத்த கட்ட நிலைக்கு போகக்கூடிய மனிதர்களை பற்றி நம்ம பேசுகிறோம். இந்த வெற்றி எதனால் வந்துச்சு, யாரால் வந்துச்சு, அப்போ நான் தானா காரணம்? அந்த அகந்தை ஏதாவது ஒரு இடத்துல வந்து தவிடு போடு ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இப்போ எனக்கு வந்துட்டு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை என்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டுச்சு. என்னுடைய வீடியோக்களை நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு தெரியும். எனக்கு வந்துட்டு நான் அக்ரெசிவாக அந்த மாதிரி ஓடி அம்பிஷியஸாக ஓடிக்கிட்டு இருந்த அந்த நேரம் நேரத்தை வந்துட்டு ஒரு இடம் எனக்கு பயங்கர ஃபினான்ஷியல் லாஸ் ஆகி பிஸ்னஸ் லாஸ் ஆகி அந்த டைமில் வந்துட்டு நான் ஒரு பெரிய ஒரு சிக்னஸ்க்கு வந்துட்டு ஆளாகி, ஸோ மீண்டும் மீண்டும் அதே கதை தான். ஆனால் அந்த கதையை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கான அந்த வீடியோஸ் என்னுடைய சேனலில் இருக்குது, நீங்கள் வந்து பார்க்கலாம். இப்போ புதுசாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னு. அப்போது அதிலிருந்து மீண்டு வரும் நேரத்தில் எ என்னால் நடந்துச்சா இது, ஏன் இந்த மாதிரி நடந்தது, அப்போ என்னால் நடந்துச்சுன்னா இந்த தோல்விக்கும் காரணம் நான் தானா, அப்போது என்ன நடந்துச்சு, எதனால் வந்துட்டு என்னால் வந்து ஜெயிக்க முடியல, இந்த மாதிரி ஒரு கேள்வி, இந்த மாதிரி தேடல் வந்து அந்த மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். என்ன மாதிரியே கஷ்டம், அந்த அளவுக்கு கஷ்டத்துக்குள்ளே போகணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, போவாங்க அப்படின்றதும் நான் வந்து உறுதியாக சொல்லலை. ஆனால் ஏதோ ஒரு தருணத்தில் ஜஸ்ட் லைக் that ஒரு சேஞ்ச், ஜஸ்ட் லைக் that ஒரு மொமெண்ட், மொமெண்ட் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், ஆங்கிலத்தில் வந்து எபிஃபனி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த ஒரு திடீர்னு வந்துட்டு அந்த ஒரு அது கரெக்டாக தமிழில் வந்துட்டு அதுக்கு ஞானோதயம் அப்படின்னு வந்துட்டு நம்ம சொல்லலாம். ஆனால் வந்துட்டு ஞானம் கிடையாது. திடீர்னு வந்துட்டு ஒரு ஏதோ ஒரு ஒரு ட்ரிகர் அந்த மாதிரி ஏற்படலாம். அப்போ அடுத்த நிலையை வந்துட்டு அப்போ வந்துட்டு அவங்க போகிறாங்க. மூன்றாவது நிலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு என் மூலமாக எல்லாம் நடக்கிறது. அப்போ இது வரைக்கும் நடந்த வெற்றிகள் வெற்றி எல்லாத்தையுமே வந்துட்டு சொந்தம் கொண்டாடின அந்த மனிதன் அகந்தையை விட்டொழிக்கிறான். அகந்தையை விட்டொழித்து மூன்றாவது நிலையில வந்துட்டு இறையானது என் மூலமாக எல்லாவற்றையும் செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும் எல்லாமே எல்லாவற்றையும் அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய மென்டாலிட்டிக்கு அங்கே வந்தார். அதே மாதிரி அந்த வெற்றிக்கு அவன் வந்து சொந்தம் கொண்டாடுவதில்லை. இப்போ என் மூலமாக நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை அந்த இடத்துல வந்துட்டு ஒரு ஏதோ ஒரு விஷயத்தில் ஜெயிக்கிறான்னு வச்சுக்கோங்க, பெரிய பொருள் சேர்த்துட்டான். அப்போ இதற்கு காரணம் கடவுள், இதற்கு காரணம் என் நான் என்னை படைத்தவன் அப்படின்ற அந்த ஒரு சிந்தனைக்குள்ள அப்போது அந்த பன்மையாக வந்துட்டு நினைக்கக்கூடிய விஷயம் மாறிடுது. ஆனால் இருமைத்தன்மை இருந்து கொண்டிருக்கிறது, டியூவாலிட்டி இருந்துக்கிட்டு இருக்கும். நான் அது, நான் அது, அதுன்னு சொல்லிட்டு சொல்கிறது வந்துட்டு அந்த கடவுள் இறைத்தன்மையை குறிக்கிற சொல். அப்போது என்னை எனக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி இருக்கிறது, அந்த அப்பாற்பட்ட சக்தி எனக்கு என்னை என் மூலமாக இதையெல்லாம் நடத்துகிறது, அப்போ அதற்கு நான் அடிபணிந்து இருக்கிறேன் அப்படின்ற அந்த ஒரு சிந்தனையை வந்துட்டு மனிதன் வைத்துக்கொள்வான். அதே சிந்தனையில் போகும்போது வந்துட்டு நிறைய விஷயங்களை இணைப்படைப்பாளியாக அவனால் படைக்க முடியும். அப்போவும் நான் சொல்கிறேன், இந்த இடத்துல வந்துட்டு அவனுக்கு பெரிய புரிதல் இருக்காது. எது இருக்காது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வேறு பிரபஞ்சம் வேறு அல்ல அப்படிங்கிற அந்த புரிதல் முழுமையாக இருக்காது. ஆனால் தேடல் இருக்கும். நல்லா பார்த்துக்கணும். அதனால தான் இது படிப்படியான வளர்ச்சி அப்படின்னு சொல்கிறது, ஆன்ம வளர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆன்ம வளர்ச்சி நான்கு நிலைகள் அப்படின்னு சொல்லிட்டு.
இதை எத்தனை பேர் இதில் இரண்டாவது நிலையை தாண்டி மூன்றாவது நிலையில் இருக்கிறீங்க, இல்லை நான்காவது நிலைக்கே போயிட்டீங்க அப்படின்றது வந்துட்டு நீங்கள் தான் என்ஷூர் பண்ணிக்கணும். இப்போ மூன்றாவது நிலையிலையும் தேடல் இருந்துக்கிட்டு இருக்கும். ஆனாலும் நான் வேறு அது வேறு, நான் எனக்கு வேணும், என்னுடைய வாழ்க்கையில் பல ஆசைகள் இருக்கிறது, பல விருப்பங்கள் இருக்கிறது, இதையெல்லாம் வந்து நான் பூர்த்தி பண்ணணும். ஆனால் இதை பூர்த்தி பண்ணுறது நான் கிடையாது, அது இறையின் சக்தி அப்படின்னு சொல்லிட்டு இறையிடம் சரணாகதி அடைந்து விடுவான். இது மூன்றாவது நிலை. சரணாகதி அடையிற நேரத்தில் மீண்டும் அவனுடைய தேடல்கள் வந்து தொடரும் போது நான்காவது நிலைக்குள்ள போ. நான்காவது நிலை, நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி நான்காவது நிலையை குறித்து யாராலையும் விளக்க முடியாது. அதற்கு சுய விளக்கம் தான் பெற முடியும். நான் சமீபத்தில் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி நான் கண்டக்ட் பண்ண கிளாஸ்லேயும் வந்துட்டு இதை இந்த விஷயத்தை நான் தெளிவுபடுத்துகிறேன். இதற்கு சுய விளக்கம் தான் பெற முடியுமே ஒழிய எத்தனை புத்தகங்கள் வந்தாலும், எத்தனை வீடியோக்கள் வந்தாலும், எத்தனை ஒளிநாடாக்கள் வந்தாலும் அதனால் வந்துட்டு அந்த ஈவன் பெரியவங்க மகான்கள் இவங்க சொல்கிறது எல்லாமே வந்துட்டு நம்ம ஒரு கைட்லைனாக மட்டும்தான் அதை எடுத்துக்க முடியுமே ஒழிய அதை நாமே உணர வேண்டும். ஒவ்வொருவரும் அவர்கள் அவரே வந்துட்டு உணரணும். உணராமல் description is not the described, விளக்கப்பட்டது விளக்கப்பட்டது கிடையாது. ஏன்னா அது எதை எதை பற்றி நம்ம சொல்கிறோமோ அது அதுவாக இருக்காது. ஏன்னா பிரபஞ்சத்தை பற்றி புரிந்து கொள்ள வேண்டுமே ஆனால் அதை வந்து முதல் தத்துவம்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இந்த முதல் தத்துவத்தை நம்ம விளக்கும் போது வந்துட்டு இரண்டாவது தத்துவமாகி விடுகிறது. இப்போ முதல் தத்துவத்தை நம்ம வந்துட்டு புரிந்துக்கணும்னா நம்ம தான் புரிந்து கொள்ளணும். அப்படி ஒரு நிலையை தான் நான்காவது நிலை. அந்த நான்காவது நிலையில் வந்துட்டு இந்த தத்துவமசின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இல்லையா, அந்த புரிதல், நீயே அது. அப்போ அகம் பிரம்மாஸ்மி. அப்போது அந்த பிரபஞ்சமானது இறை இறையானது, நான் வேறு அது வேறு கிடையாது அப்படிங்கிற அந்த புரிதல் எல்லாம் அந்த நான்காவது நிலையில தான் வரும். இந்த நான்காவது நிலை நிலைக்கு வந்துட்டு இப்படி படிப்படியாக தான் போக முடியுமா? என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, அப்படி இல்லை திடீர்னு வந்துட்டு அவங்கவுங்க ஞானம் பெற்றவர்கள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா, நான் வந்துட்டு இதற்கு டைம் ஆகும், இதுக்கு வந்துட்டு இத்தனை வருஷங்கள் ஆகும், யுக யுகமாக நீங்கள் உட்காந்து தவம் பண்ணணும், இப்படிலாம் சொல்லவே மாட்டேன். என்லைட்டன்மெண்ட் அப்படின்றது க்ஷணப்பொழுதில் இப்படி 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 விரலை சுற்ற இந்த டைமில் வந்துட்டு கிடை சொடுக்கு போடுற அந்த டைமில் வந்துட்டு கிடைக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வச்சுருக்காங்க பெரியவங்க. அப்போ அப்படிப்பட்ட, ஏன்னா நிறைய ஜென் கதைகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னோம்னா வாழைப்பழத்தோலை தோலில் வழுக்கி விழுந்துட்டோன்னா ஞானம் பெற்றுரும், இல்லை ஒரு சலங்கை சத்தத்தை கேட்டவுடனே ஞானம் பிறக்கும் அப்படின்ற மாதிரிலாம் கதைகள் இருக்குது. எப்படி என்ன என்லைட்டன்மெண்ட்னா என்ன? என்லைட்மெண்ட்னா சரி, என்லைட்டன்மெண்ட்னா என்னன்னு சொல்லிட்டு விளக்கவே முடியாது. ஃபஸ்ட்டு இதுதான் ஞானம். அறிவை போதிக்க முடியும், ஞானத்தை போதிக்க முடியாது. நான் ஞானம் பெற்றுட்டேன்னு சொல்லிட்டு ஒருத்தன் சொல்கிறான்னா அவனுக்கு இன்னும் ஞானம் பிறக்கலன்னு அர்த்தம். ஞானியானவன் மௌனமாகத்தான் இருப்பான். அவன் அவன் வந்துட்டு இதை விளக்கணும் அதை விளக்கணும் அதெல்லாம் வந்துட்டு அந்த இதுக்குள்ளே வந்துட்டு இருக்கவே மாட்டான். ஸோ இப்போ வந்துட்டு நான் விளக்குறப்ப நீங்கள் ஞானியா சார், ஞானி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நிச்சயமாக என்கிட்ட வந்துட்டு நான் அதுக்கெல்லாம் இதை பகிர்ந்து கொள்கிறேன். இப்படி ஒரு நிலையை தான் வந்துட்டு ஏன்னா சுவாமி விவேகானந்தர் கூட வந்துட்டு சொல்கிறாரு, அந்த ஒரு நிலையில் வார்த்தைகள் புகா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அதற்கு பேர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு டாவ்டேச்சிங்கில் லாவுட்ஸு சொல்கிறார். இப்போ இத்தனை விஷயங்களும் இருக்கும்போது நம்ம எப்படி அந் அந்த டாவ் அப்படின்றது தான் வந்துட்டு பிரபஞ்சம் மூலம் அந்த டாவ்ன்ற அந்த அந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சிக்கணும். லாவுட்ஸுங்கிற மிகப்பெரிய அறிஞர் வந்து சொல்கிறாரு அப்படின்னா அவர் உணராமல் வந்துட்டு ஏன் வந்தது, அது பெயர் இல்லை, அவர் அவரால் அவ்வளோதான் சொல்ல முடியும், பெயர் இல்லை. அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் சுய விளக்கம் தான் பெற வேண்டும். அப்போ மூன்றாவது நிலையை நிலை வரைக்கும் விளக்கங்கள் இருக்கும். நான் இந்த சேனல் மூலமாகவும் செஞ்சிட்டு இருக்கிறது அந்த மூன்றாவது நிலை வரைக்கும் தான். அந்த புத்தகத்தில் எழுதுனது மூன்றாவது நிலை வரைக்கும் தான். நான்காவது நிலைக்கு அதை வைத்துக்கொண்டு சுய தேடலில் சுய விளக்கம் பெற்று நகர்ந்து செல்ல வேண்டும். நீங்கள் ஜென் கதைகள்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட வந்துட்டு இதற்கு விளக்கம் ஒன்றுமே இருக்காது. ஜென் கதைகளில் வைரசூத்திரம்னு ஒன்று இருக்குது. வைரசூத்திரத்தில் ஒரு ஒரு கதை ஒன்று இருக்குது. அதில் வந்துட்டு கடைசியில் அந்த குரு சாகர தருவாயில் அந்த வைரசூத்திரத்தை எழுதி கொடுத்துட்டு போவோம். என்ன அப்படின்னா அந்த கடைசியில் அதை அவர் எழுதுனது பார் அப்படின்னு இருக்கும். பார், சி, ஜஸ்ட் லுக், அப்சர்வ். அப்போ தேடுங்கள் அப்படின்றது தான் அந்த அர்த்தம். உள்ளுக்குள்ளே தேடுங்கள் அப்படின்னு தான் அர்த்தம். இப்போ இதை விளக்க முடியாது. அப்போ பிரபஞ்சமே நானா, நானே பிரபஞ்சமா அப்படின்ற அந்த ஆங்கிளில் நம்ம வந்துட்டு இதை பார்க்கணும் அப்படின்னா வீடியோஸ் நிறைய இதை பற்றி நான் வந்துட்டு இனி வரக்கூடிய காலங்களில் வந்து நிச்சயமாக வந்து போடுவேன். ஆனால் விளக்கங்களாக இருக்காது, அது எல்லாம் கைட்லைன்ஸாக இருக்கும், நான் பெற்ற அந்த அனுபவங்களாக இருக்கும். ஆனால் அதை வைத்துக்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு நகர வேண்டியது நீங்களாக தான் இருக்கும். உங்களுடைய முயற்சியாகவும் உங்களுடைய தேடலாகவும் மட்டும்தான் இருக்கும். அப்போது இந்த நான்கு நிலைகளை புரிந்து கொண்டால் மூன்றாவது நிலை எஸ்பெஷலி நம்ம பிரபஞ்சத்தோடு இணைந்து, இறை பேராற்றலோடு இணைந்து ஒரு இணை படைப்பாளியாக நம் வாழ்க்கையை இணைந்து படைக்க முடியும் அப்படிங்கிற கான்செப்ட் தான் நான் இந்த சேனல் ஃபுல்லாக சொல்லிக்கிட்டு வர்றது. அதை செய்ய முடியும். அந்த மூன்றாவது நிலை மிக முக்கியமான நிலை, அகந்தையின் பிடியிலிருந்து விடுபட்ட நிலை. ஸோ இதை பற்றி நம்ம வந்துட்டு அகமாற்றம் அப்படின்னு அப்படின்ற ஒரு நிலையில் ஸ்டார்ட் பண்ணி ஒரு நான்கு நிலை பயிற்சியாக வந்துட்டு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஜேர்னியை வந்துட்டு நம்ம டிஃபைன் பண்ணி எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கோம். அதற்கான புது பேட்செல்லாம் வந்துட்டு நம்ம ஆரம்பம் பண்ணி அதுவும் போய் அதுவும் வந்துட்டு இனிஷியேட் ஆகி போய்கிட்டு இருக்கு. அது அதனுடைய அடுத்தடுத்த பேட்ச் வரும்போது நிச்சயமாக உங்களாலையும் கலந்து கொள்ள முடியும். அப்படி எதுவும் வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்துட்டு தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம வந்துட்டு தொடர்ந்து இணைப்பில் இருப்போம். ஓகே, இந்த வீடியோவில் நான் சொல்ல விரும்பின அந்த கருத்து சரியாக உங்களை சென்றடைந்தது அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். இன்கேஸ் கேள்விகள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் கேளுங்க. ஆர் அதர்வைஸ் வாட்ஸ்அப்பை தொடர்பு கொண்டு நீங்கள் என்னிடம் பேசலாம். ஓகே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி.